வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா, நம்ம ரகுராம் வந்து என் மனைவி எந்த தப்பும் செய்யலை, நான் வந்து நேற்று வந்து சாட்சி சொன்ன அந்த சாட்சிகளை திரும்ப விசாரிக்கணும்னு நான் ஆணையிடேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவராமனை பார்த்து சொல்கிறாங்க. உடனே சரி வந்து திரும்ப விசாரிக்கலான்னா இன்னைக்கு அவங்க வரலையே அப்படின்னு வந்து சொல்லி நேரம் நம்ம ரகுராம் நான் இந்த வர வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம மணிக்கிட்ட சொல்லி அவங்கள வர வைக்காங்க. அதோட நம்ம மாயா வராங்க. அந்த நகையெல்லாம் நான் வந்து டெஸ்ட்டு பண்ணணும், கைரேகை நிபுணர்களை வச்சு அதில் வந்து எங்கள் பெரியம்மா கைரேகை இல்லை, அதில் இருக்குது அந்த சேட்டோட தான் அந்த திருடனோட தான் அப்படின்னு வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சுறாங்க. அதோட நம்ம ஜானகியம்மா எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து அந்த ரவுடியை சொல்லி இதெல்லாம் நாங்கள் புவனேஸ்வரி சொல்லி தான் செய்தோம், எல்லாத்துக்கும் காரணம் புவனேஸ்வரி தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. ரகுராம் சும்மா கோபத்தில் இருக்காங்க. ரகுராம் நம்ம ஜானகி அம்மா காலில் அந்த புவனேஸ்வரி விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து சொன்னோன்னா புவனேஸ்வரி வேற வழி இல்லாமல் நம்ம ஜானகி அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதோட நம்ம ரகுராம் வந்து மாயாவை நீ இல்லாட்டுனா இன்னைக்கு உங்கள் பெரியம்மாவை வெளியே கொண்டு வந்திருக்க முடியாது, நீ தான் ஆதாரபூர்வமாக நிரூபிச்ச அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி மகளாக வந்து ரகுராம் மாயாவை ஏற்றுக்கிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டுனாங்க. நம்ம தீர்ப்பு வந்து நம்ம சிவா வந்து சொல்லக்கூடிய தருணம். நான் அன்னைக்கே தீர்ப்பை வந்து சொல்லலான்னு பார்த்தா இதை தீவிரமாக விசாரிக்கணும், அதனால தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. நம்ம புவனேஸ்வரி ஸ்ட்ராங்காக போய் நிற்கிறாங்க. எப்படினாலும் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், ஏன்னா அந்த அதுக்குள்ள ஆதாரம் சொன்னவங்க எல்லாம் நம்ம கைக்குள்ளே மடக்கி வச்சுருக்கோம், அவங்க இன்னைக்கு வர முடியாது, திருப்பி வந்து மாற்றி சொல்ல மாட்டாங்க அப்படின்னு உள்ள தைரியத்தில் அப்படியே வந்து பசுபதி கூட ஸ்ட்ராங்காக போய் நிற்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஜானகியம்மா என்ன நடக்க போவோ அப்படின்னு வந்து பயந்துட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் என் மனைவி என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா, அவள் நிரபராதி, அவளை நிரூபிக்கணும், அந்த அவள் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து கொண்டு வர்றது என்னோட கடமை அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. சிவா வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம அண்ணியை நம்ம கோர்த்து விட போகிறோமே, நம்ம வாயால் இதை எப்படி சொல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசித்து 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 அப்படியே வந்து நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு இந்த கனமான தீர்ப்பை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு வந்து இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, நேற்று தீர்ப்பு சொன்னவங்க மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, இதை மறு விசாரணை பண்ணணும், என்ன இப்போ சொல்லுறீங்க, இன்னைக்கு அவங்கள நாங்கள் வர சொல்லலையே, எப்படி தீர்ப்பு சொல்ல அப்படின்னு வந்து கேட்க நேரம் நான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து மணியை பார்த்து மச்சான் போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்ல போய் கூட்டிட்டு வராங்க அந்த ரவுடிகளை. அதே நேரத்தில் நம்ம மாயா வந்து விட்னஸ் ஓடி ஓடி வராங்க. இந்த பாருங்க, அந்த கோவில் நகையெல்லாம் நான் வந்து ஸ்டேஷனில் போய் வந்து கைரேகை நிபுணர்களை வச்சு சோதிச்சதுல எங்கள் பெரியம்மாவோட கைரேகை அதில் இல்லை, அதில் இருக்கிறதெல்லாம் அந்த சேட்டோட கைரேகையும் அந்த திருடனோட கைரேகைன்னா பாருங்க, எவிடன்ஸ் என்ன இருக்குது, கைரேகை நிபுணர் கொடுத்த எவிடன்ஸ் அப்படின்னு வந்து இதில் வந்து குற்றவாளி எங்கள் பெரியம்மா இல்லை, இதுக்கு இது ஆதாரம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படியே வாயடைச்சி போட்டு போயிறாங்க. நம்ம சிவாவையும் வந்து நம்ம ரகுராமும் இது என்ன மாயா நம்மளை விட அதிபுத்திசாலியாக இருப்பா போல, அவள் வந்து இவ்வளோ பெரியம்மாவை காப்பாற்றணும்னு இவ்வளோ வந்து ஆர்வத்தில் இதெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கா, அவள் ரொம்ப புத்திசாலி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பெருமையாக வந்து நிற்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம புவனேஸ்வரிக்கு ஆட்டம் கண்டுட்டு மாயா எந்த விதத்தில் பெய்யாது இந்த ஜானகியை காப்பாத்திராளே அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம் அந்த ரவுடிகளை திருடன்களை கொண்டு நம்ம வராங்க. அதே நேரத்தில் இவங்களெல்லாம் நம்ம வந்து பண்ண வீட்டில் ஒளிஞ்சிருக்க சொன்னால் இவனுங்க இங்கே வந்து எப்படி மாட்டிக்கிட்டாங்க இந்த ரகுராம் கிட்ட, இப்போ நம்ம சுவாலியை முடிஞ்சிட்டோமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரிக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. ஒவ்வொருத்தர் ரவுடிகளாக வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த திருடனுங்க எல்லாம் வந்து சொல்கிறாங்க, திருடன், கோயில் பூசாரி, அது பால்காரன் எல்லாருமே வந்து தீர்ப்பை அப்படியே வந்து பல்ட்டி அடிக்கும் விதமாட்டு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த புவனேஸ்வரி தான், புவனேஸ்வரி சொல்லி தான் நாங்கள் செய்தோம், எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, புவனேஸ்வரி தான் இதெல்லாம் செய்ய சொன்னது அப்படின்னு சேட்டு முதல் எல்லாருமே அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே வந்து நம்ம சிவா ஆடி போகிறாங்க. எங்கள் அண்ணி எந்த தப்பும் செய்யலைன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை எப்படி அந்த ஆதாரமும் சாட்சியம் வந்து எல்லாமே அவங்களுக்கு எதிராக இருந்ததுனால தான் நானே வந்து இப்படி தீர்ப்பெடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எல்லாத்தையும் கடவுள் புண்ணியமாக எங்கள் அண்ணி செய்யலைன்னு நிரூபிச்சிட்டாங்க, இது போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவா அப்படியே வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் எல்லா விட்னஸும் சொல்லியாச்சு மாற்றி, இவங்க எல்லாம் தப்பு செய்தாங்க, புவனேஸ்வரி தான் காரணம், நீ இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் அப்படியே ஆடி போகிறாங்க. அதோடி பார்த்தோம்னா நம்ம பார்வதி பத்மாவுக்கு ஐயோ அண்ணி வந்து இதில் சிக்கியிருப்பாங்க மாட்டுவாங்கன்னு நினச்சா இவங்க எந்த தப்பும் செய்யலையா, இப்போ அண்ணனே அந்த தப்பு செய்தவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நிரூபிச்சிட்டாங்க, இப்போ என்னடா பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அது வேற இந்த மாயாவும் வந்து விட்னஸ் அப்படியே வந்து கொண்டு வந்து காட்டிட்டா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ரகுராம் வந்து நினைக்கிறாங்க, பஞ்சாயத்தை கூட்டி என் மனைவியை இப்படி அவமானப்படுத்தினவளை நான் சும்மா விடக்கூடாது, அவள் எந்த தப்பும் செய்யலை, அப்படி இருக்க நேரம் வந்து அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா புவனேஸ்வரி, இதே பஞ்சாயத்தில் என் மனைவி காலில் விழுந்து நீ வந்து மன்னிப்பு கேட்கணும், நீ செய்த தப்புக்கு அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் ஒரு ஆணையை போடுறாங்க. நம்ம புவனேஸ்வரிக்கு வேற வழி இல்லை அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மா காலில் பொத்துனி விழுறாங்க. இந்த பாரு என்னை மன்னிச்சிரு ஜானகி, நான் தெரியாமல் வந்து இந்த தப்பை செய்துட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மன்னிப்பு காலில் விழுந்து கேட்குறாங்க. நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்து நம்ம கணவர் இவ்வளோ ஆதரவாக நம்மளுக்கு இருக்காரு, நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னால் ஒருவேளை நல்ல சொல்யூஷன் இவரே பண்ணுவார், இதை எல்லாத்தையும் மறைச்சி மறைச்சி தான் என் கணவர்கிட்ட இருந்து நான் வந்து மறைச்சி வந்து தான் அவ்வளோ பிரச்சனையிலையும் சிக்கியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷம் எண்ணுறாங்க நம்ம ஜானகியம்மா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம மாயா பெரியம்மா நிர்பராதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. நம்ம சிவா வந்து சொல்கிறாங்க, இந்த பஞ்சாயத்து நல்லபடியாக வந்து முடிஞ்சுது, ஒரு நல்ல தீர்ப்பை வந்து கடவுளே எடுத்து கொடுத்தது மாதிரி வந்து தீர்ப்பை வழங்குறாங்க. இந்த புவனேஸ்வரி தான் எல்லாம் வந்து தப்புக்கும் காரணம், ஜானகியம்மா நிருபராதினி நிரூபிக்கப்படுது பஞ்சாயத்தால் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீர்ப்பை சொல்லிடுறாங்கன்னு சொல்லலாம். நம்ம மாயா வந்து சந்தோஷமாட்டு வந்து நம்ம ஜானகியம்மா கூட போகிறாங்க. இந்த சைடு வீட்டுக்கு வந்ததும் நம்ம மாயாவை பார்த்து, உங்கள் பெரியம்மாவை நீ இல்லைன்னா கண்டிப்பாக மாயா வெளியே கொண்டு வந்திருக்க முடியாது, எல்லாத்துக்கும் வந்து நீ தான் விட்னஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணது, அதனால் கண்டிப்பாக நீ வந்து நல்ல விஷயம் பண்ணியிருக்கா, ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ஜானகி அம்மாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நம்ம கணவரே வந்து நம்ம மாயாவை ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டாங்க, இது போதும் அப்படின்னு வந்து சந்தோஷத்தில் நிற்கிறாங்கங்க. பத்மாவுக்கும் பார்வதிக்கும் எப்படியாவது இவளை வீட்டை விட்டு இந்த மாயா வந்து துரத்துடலாம், அண்ணனுக்கு வேற மாயாவை பிடிக்கல பிடிக்கலன்னு நம்ம இருந்தா இப்போ மாயாவை வந்து அண்ணனுக்கு பிடிச்சிட்டு மாயாவை தன் மகளாட்டு வந்து நேசிக்க தொடங்கிட்டாரே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சும்மா கடுப்பாராங்க. நம்ம தனாவும் கதிரும் எப்படியோ நம்ம வந்து அப்பாவும் அம்மாவும் சேர்ந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்தும் நல்ல முடிவை எடுத்துட்டு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம சிவா ரகுராம் கிட்ட அன்னை கடைசி நேரத்தில் நான் வந்து தவறான தீர்ப்பை வந்து எடுக்காமல் நீங்கள் தடுத்து நிப்பாட்டி இதில் வந்து அந்த விசாரணையை வந்து ரெண்டாவது மறு விசாரணை பண்ணணும் அப்படின்னு வந்து நிப்பாட்டினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷனே. இல்லாட்டா நான் அன்னைக்கு மேலே அந்த பழியை தூக்கி போட்டிருப்பேன், நான் என்ன தப்பு செய்திருப்பேன், நீங்கள் தான் அந்த தப்பை நான் செய்யாமல் வந்து என்னை வந்து காப்பாற்றுறீங்க, விடு சிவா, நான் வந்து எனக்கு தெரியும் என் மனைவி வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு தெரியும், அதனால தான் அவளுக்கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து சரியாக அந்த ரவுடிகளுக்கு செக்கு வச்சு அதில் சிக்க வச்சுட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி சந்தோஷப்படுறாங்கங்க நம்ம ரகுராம்.